திமுக அரசு வந்த பின்பு தமிழகத்தில் 11 ஆதீனங்களை காலி செய்துள்ளனர் என தென்காசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல் பரபரப்பு குற்றச்சாட்டு. தென்காசி மாவட்டத்தில் ஆலயம் காக்க ஆன்மீக ஒருங்கிணைப்பு கூட்டம் தென்காசி நகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஆலயம் காக்க ஆன்மீக ஒருங்கிணைப்பாளர் சிவ பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் ஆண் பெண் சிவனடியார்கள் மற்றும் இந்து முன்னணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிவனடியார்கள் பலரும் சொற்பொழிவாற்றிய நிலையில் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொன்மாணிக்கவேல் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் இந்து கோவில்கள் மற்றும் விக்கிரகங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் பல்வேறு முறைகேடுகள் நடந்து வருவதாகவும் தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்களின் விக்கிரகங்களை அமெரிக்காவில் வசித்து வரும் சுஷ்மா ஷெரின் என்பவர் அபகரித்து வைத்துள்ளதாகவும் அதன் மதிப்பு சுமார் 280 கோடி ரூபாய் இருக்கும் எனவும் தான் பொறுப்பில் இருக்கும் பொழுது அவரது சகோதரரை கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் 14 ஆண்டுகளாக அந்த வழக்கு நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். இந்து கோவில்களுக்குள் அரசு சார்பில் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இந்து கோவில்களுக்கு வாடகை எதுவும் அரசு வழங்கவில்லை எனவும் கோவில்களில் உள்ள சொத்துக்கள் பலரது கைகளுக்கு சென்றுள்ளதாகவும் இந்து கோவில்கள் மூலம் வரும் வருமானத்தை கொண்டு கோவிலுக்குள் இறந்த அரசியல்வாதியின் பெயரில் செலவு செய்து வருவதாகவும் அது தடுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் தற்போது தமிழகத்தில் இந்து கோவில்கள் உள்ள இடங்களை மீட்க வேண்டும், இந்துக்களை ஒற்றுமையாக்குவதற்காகவும் ஒன்றிணைந்து செயல்படுத்தும் வகையிலும் இந்த கூட்டம் நடத்தப்பட்டு வருவதாகவும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது என்றும் தென்காசியில் அதன் ஒரு பகுதியாக நடத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக 11 ஆதீனங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது 45 ஆதீனங்கள் மட்டுமே இருப்பதாகவும் மடாதிபதிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்துக்களுக்காக வாதாடுவதற்கு தலை சிறந்த வழக்கறிஞர்கள் இல்லை என்றும் இதனால்தான் இந்து கோவில்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது, இங்கு இந்துக்கள் ஒற்றுமையாக இல்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் சிவனடியார்கள், முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள், அனைத்து இந்து சமுதாய அமைப்புகள், அனைத்து சமுதாயத்தினர் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து சார் நல்லா பாருங்க, நிறைய விஷயம். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சென்டர்ல. ஒன்னு இந்து திருக்கோயில்கள், ரெண்டாவது இந்து திருக்கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள், இது சம்பந்தப்பட்ட சொத்துகள், அசையும் அசையா சொத்துக்கள், இவைகளை வந்து அரசாங்கமே மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுது. இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் அந்த காலத்துல கோயில ஒரு சில பெரிய வகுப்புக்காரங்க வச்சுக்கிட்டு ட்ரஸ்டியா இருந்து அவங்களுடைய பேரன்மார்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்தாங்க. அந்த ட்ரஸ்டியை உடைக்கிறதுக்காக தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி இந்த ஆக்டை கொண்டாந்துச்சு. பெர்மனன்ட் ஹெரிடிட்டரி ட்ரஸ்டி கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டாந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவங்களே அந்த சொத்தை என்ன செய்றாங்க, மிஸ்மேனேஜ்மெண்ட்னா there is corruption everywhere இந்த HRMC department. எல்லா இடத்துலயும் கரப்ஷன் இருக்கு. உதாரணத்துக்கு நல்லா கவனிங்க,
இந்த HRMC ஆக்டை அதுக்கு மாற்று வழி என்ன?
அதான் அருமையான கேள்வி கேட்டாரு, கொஞ்சம் மன்னிக்கணும், கோவப்பட்டுட்டேன் உங்கள்ட்ட. ஆனா இங்க பாருங்க, HRNC act படி அது அடுத்த ஸ்டெப் சார். முதல்ல நான் படியவே தாண்ட முடியல, என்னால படிய கூட என்னால தாண்ட முடியல.
பழைய நிலைமைக்கு போயிடக்கூடாதுல்ல.
எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை சார். இவர் மூஞ்சி அவர் பார்க்க மாட்டேங்கிறார் சார். பணம் உங்களுடைய கோயில், உங்களுடைய ஒய்ஃப் டாக்ஸ் கட்டுறாங்க, நோ, உங்களோட ஒய்ஃப் உண்டியல பணம் போடுறாங்க, உங்களோட தாத்தா பணம் போட்டிருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து ஒரு அரசியல்வாதி செத்து போயிட்டான், நாளைக்கு 100 பேர் சாவான். எங்க கோயில்ல உள்ள வந்து விருந்து போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? கமா, நியாயமா இல்ல சார். அதிகமா பேசுற சத்தம் வாய்ஸ் டெசிபிள் ரைஸ் பண்றேன்னா வயிற்று எரிச்சேன். How can you do that? Even an idiot will not do that. ரெண்டு சீஃப் மினிஸ்டருக்குள்ள மண்டைக்குள்ள வெள்ளையா இருக்கு இல்லையா, ஒயிட் மேட்டர். அது வேலை பார்த்தா தானே மதி, வேலை பார்க்கலன்னு மதியற்றவங்க இல்ல. அப்ப மதிப்பிற்குரிய மடையன்மார்கள் ஏன் இதை செய்யறாங்க? Come on, why should you do that? கோயில் சொத்துல இருந்து எடுக்காத, உங்களுடைய பார்ட்டி ஃபண்ட்ல இருந்து கிராண்டா போடுங்க வெளியில. டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர் நல்லா செலவழிங்க, நல்லா இருக்கணும். பெரிய மனிதர் அவரு, அவரை இதை காட்டிலும் சிறப்பிக்கணும். யார? மிஸ்டர் அண்ணாதுரைய இதை காட்டிலும் சிறப்பிக்கணும். போராடினவர், தமிழுக்காக செஞ்சவர், ஒரு சில ஒரு ஜாதி கொடுமைக்கெல்லாம் வேலை பார்த்தோம், சும்மாலாம் சொல்ல முடியாது. கோயில்ல மட்டும் எடுக்காது சார். கோயிலுக்கு வராத வரைக்கும் நாங்களோ இவங்களோ இல்லை, நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன் சார். உண்மானிக்கவன் ஒரு இந்த மதிப்பு என்னையும் நீங்க மதிப்பிற்கு ஒரு மடையன்மார் சொன்னீங்கன்னா கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சத்தியமா நான் வரவே மாட்டேன். தெய்வ விக்கிரங்கள், சொத்துக்கள், சொத்துக்கள் வாங்குறதுக்கு ஒரு டீம் அமைச்சிருக்கோம். இந்த மாதிரி கோஷ்டி எல்லாம் இருக்கா, சாரி, இந்த மாதிரி டீம் இருக்கா. இவங்க மெட்ராஸ்ல மிஸ்டர் TR Ramesh, Sriranga Ranga Narasimhan, இந்த மாதிரி ஹரிகரன், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நான் அந்த தெய்வ விக்கிரங்களை பாக்குறேன். அதுக்கடுத்து கோயில்களுடைய பாரம்பரியத்தை அழிச்சிடாம இருக்கிறதுக்கு பாக்குறேன். அப்புறம் சார் சார் நிறைய கேள்வி கேட்கும் சார்.
அதுல அரசியல் பேசப்படுது,
சார் ஆன்மீக பேசல இல்லை சார், அரசியல்
அரசியல் பேசுறேன் பேசுறீங்களா இந்த மாநாடு?
சார் ஒன்னே ஒண்ணு சார், அரசியல் எதுக்கு தெரியுமா சார்? கோயில் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் பேசியிருக்கேன் ஒழிய, இதே இருங்க நீங்க சொன்னதுனால கருணாநிதி ஃபேமிலியில எப்படி எப்படி சொத்தை சம்பாதிச்சாங்கன்னு நான் சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்துல 34,000 கோடி.
அதே கோயில் அவங்ககிட்ட ஒரு தாக்கத்தை
மிஸ்டர் கருணாநிதியோட ரிலேட்டிவ்ல நீங்க வாயை புடுங்குறீங்களா? நானே ரெடியா இருக்கேன் உங்களுக்கு சொல்றதுக்கு.
எனக்கு அவங்களுக்கு.
இல்ல எனக்கே இல்ல வாயில நீங்க புடுங்க முடியாது சார். டெலிபரேட்டா உங்கள்கிட்ட சொல்றேன். கேட்டா வெளியே சொன்ன ஒருத்தர் கேட்டாரு, நான் பதில் சொன்னேன், அப்படிதான் சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது ஒரே ஒரு ஆளுக்கு 1947ல முன்னாடி 1915ல பாப்பேன், 1915ல பாப்பேன், 1915ல பாப்பேன். Now 34,000 crore. அதை பத்தி நான் பேச வந்தேன். நீங்க கேட்டதுனால சொல்றேன், உங்க பேரன்னு சொல்ல, உங்க நியூஸ் பேப்பரையும் கேட்கல. நீங்க கேட்டதுனால பதில் சொல்றேன், அதுக்கு நான் வரவே இல்லை. அரசியலை எதுக்கு பேசுறேன்னா, கோயிலை நான் காப்பாத்துறதுக்கு எப்படி போறது சார்? பழங்காலத்து சேர சோழ பாண்டியர்களை நம்ம எல்லாரும் ஆயுதங்கள் எடுத்து சண்டை போடுறதுக்கு சட்டம் இல்லை. அப்ப வீரம் இன்னைக்கு கிரைம் ஆகி போச்சு. அதே சட்டம் இருந்துச்சுன்னா உங்கள்ட்ட வந்து நாங்க பிச்சை எடுத்துட்டு இருப்போமா? Finished matter, 2 hours வெறு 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 எடுத்து வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம், வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம். சட்டத்துல இடம் இல்லை. இன்னைக்கு குற்றமாயி போச்சு வீரம். ரைட் சார், அதுக்கு அடுத்தது சார் நீங்க சொன்ன